Praise God. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். நம்மை அழைத்து வந்த தேவன் நல்லவர். அல்லேலூயா. ஆமென். எவ்வளவு நெருக்கம் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும் நம்மளை கைவிட மாட்டார். ஆமென். கர்த்தர் நல்லவர். சேர்ந்து ஒரு பழைய பாடலை பாடுவோமா? ஃபாதர் பெர்க்மான்ஸ், கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். எங்கள் நெருக்கத்தில் ஆண்டவரை நாங்கள் கூப்பிடும் பொழுது நீங்கள் என்னை விசாலத்தில் வந்து பதில் கொடுத்து எங்களை உதவி செய்கிறவர். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். விடுதலையோட நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். ஆமென். அவர் வல்லவர். ஆமென். அல்லேலூயா. எனக்கு உதவும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். பாடலாமா? எதிரியான அலகை நான் வென்றிடுவேன். எதிர்த்து நாம் ஜெயம் பெறுவோம். எனக்கு உதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எனக்கு உதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். அல்லேலூயா. ஆமென். நீங்களும் என்னோட கூட சேர்ந்து பாடுகிறதற்காக நன்றி. நிறைய பேர் நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க, ப்ளஸ் ஃபோன்லேயே கூப்பிட்டு நீங்கள் நிறைய பேர் தொலைபேசியில் சொல்கிறீங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லி. ஆமாம். நாம் சேர்ந்து இரவில் இப்படி தியானிக்கிற தியானத்தை ஆசீர்வதிப்பார். நான் ரொம்ப பெரிய பாடகரெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம இது ஒரு குடும்பமாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற நேரமாக இருக்கிறதுனால நிறைய ஹாஸ்டலில் இருக்கிற வாலிபர்களுக்கு நம்ம கொஞ்சம் தனிமையாக ஜெபிக்கணும்னு நினைக்கிற கொஞ்ச நேரம் தானே, ஆமாம், அப்படி ஜெபிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக ஆறுதலாக இருக்கிறது. சிங்கிள் பேரண்ட் அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்குது அப்படி பலர் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. நமக்கு உதவுகிற கர்த்தர் தான், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். வசனத்தை வாசித்து தியானிப்போமா? ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். சகரியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். சகரியா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஒன்பது பனிரெண்டு. நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு பல ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது. அதற்கு ஏராளமான தீர்க்கதரிசிகள் அவர்கள் தீர்க்க தரிசனங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பலருக்கு பழைய ஏற்பாட்டு நாட்களில் அவங்க எவ்வளவோ காரியங்கள் நொய்ந்து போயிட்டாங்க, பிந்து போனாங்க. அவங்க வாழ்க்கையில் இனி இப்படி தான் வாழ்க்கை நெருக்கத்திலே தான் போகும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் தீர்க்கதரிசிகள் அவ்வப்போது இயேசு ஒரு மேசியா வரப்போகிறார், ஆமென் அப்படி சொல்லிகிட்டே இருந்தாங்க. இதோ ராஜா உன்னிடத்தில் வருகிறவர், அவர் நீதி உள்ளவர், அவர் ரட்சகர், அவர் தாழ்மை உள்ளவர், கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் வருகிறவர் அப்படின்னு சொல்கிறார். சகரியா தீர்க்கதரிசி இந்த ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அதை சொல்கிறார். எருசலேம் குமாரத்தியே, நீ ரொம்ப சந்தோஷமா இரு, களிகூறு, ஆமாம் கம்பீரி வரப்போகிறார். ஆமாம், ரொம்ப நாளாக இயேசு வரப்போகிறார் வரப்போகிறார்னு சொல்கிறாங்க. எப்போ வருவார்? பழைய ஏற்பாட்டில் அப்படி தான் நியாயப்பிரமாண காலத்தில் ராஜா பிறக்க போகிறார் பிறக்க போகிறார்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பல ஆண்டுகள் அவங்க காத்திருந்தாங்க. ஆனால் இயேசு சொன்னபடியே வந்தார். அதே போல தான் திரும்ப வரப்போகிறார். அதனால் நம்பிக்கையோடு கூட இருங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். கர்த்தருடைய சமூகத்துக்கு வாருங்கள். கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ளே வாங்க. கர்த்தருடைய விசுவாசம், அந்த நம்பிக்கை வார்த்தைக்குள்ளே வாங்க. ஆமென். அவர் இரட்டிப்பான நன்மை உங்களுக்கு கொடுப்பார், இன்னைக்கே செய்வார். அப்படி நீங்கள் கர்த்தரோடு கூட நெருங்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். அல்லேலூயா. நம்பிக்கையை வாழ்வோம், நம்பிக்கையோடு கூட இருப்போம். ஆமென். நம்மை நடத்துகிற தேவன் சரியாய் நடத்தி கொண்டே இருப்பார். மறுபடியும் நமக்கு அழைத்து செல்வார். நிறைய பிள்ளைகளை ஆசையாக நம்ம கூட கூட வாழ்ந்த அநேகரை நம்ம இழக்க கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க தான் முதலாவது எழுந்திருப்பாங்க, கர்த்தரை சந்திப்பாங்க. அவன் பிறகு தான் நம்ம உயிரோடு இருக்கிற நாமெல்லாம் போக போகிறோம். அதனால் அந்த மகிமையான நாட்களை எண்ணி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வாழ்வோம். நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு என்னங்க எவ்வளவோ காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இயேசு வரப்போகிறாருன்னு, அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் இந்த பூமியில் மனுஷகுமாரன் வருகிற நாட்கையும் அவர் பிறக்க போகிற நாட்களையும் அந்த நாட்களை தீர்க்கதரிசிகள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. யாரும் அதை புரிஞ்சிக்கவே இல்லை, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் தாம் சொன்னபடியே பூமிக்கு வந்தார். ஆமென். பெத்லகேமின் பாலகனாய் வெளிப்பட்டார். உங்களுக்கும் எனக்கும் மீட்பை கொடுத்திருக்கிறார், வெற்றியை கொடுத்திருக்கிறார். சிலுவையில் வெற்றி சிறந்திருக்கிறார். இந்த வெற்றிக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்பிக்கையோடு கூட இருப்போம். ஆமென். அரணுக்குள் திரும்புவோம், அவருடைய பட்டணத்திற்குள் திரும்புவோம், அவருடைய வீட்டிற்குள் திரும்புவோம், அவருடைய பிள்ளைகளாய் ஒன்றாயிருப்போம். இரட்டிப்பான நன்மையை தருகிறவர். அல்லேலூயா. ஆமென். அதனால் விசுவாசத்தை விட்டுறாதீங்க, நம்பிக்கையோடு கூட இருங்க. ஆமென். நெருக்கம் எவ்வளவு இருந்தாலும் அதை பற்றி யோசிக்காதீங்க. என் தேவன் என்னோடு இருக்கிறார், எனக்கு உதவி செய்கிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார், எனக்காக பரிந்து பேசுகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு கூட இருப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய திருச்சமூகத்தில் நாங்கள் வந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடா கோடி நன்றி. எங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களுக்கு நன்மை செய்கிறவர் எங்களுக்கு கூடவே இருக்கிறீர். ஆமேன் அப்பா, ஆமேன். நீர் சொன்னபடியே திரும்ப வருகிறவர், இரட்டிப்பான நன்மையை தருகிறவர். உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்பொழுதே அதை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, உம்முடைய பட்டணத்திற்கு, உம்முடைய வீட்டிற்குள்ள ஆண்டவரே, காணியாட்சிக்கு புறம்பாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் மறுபடியும் சேர்த்து கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இந்த நன்மை உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம். அவர்களை பலப்படுத்தும். கூனி குறுகி போய் கிடக்கின்ற அவருடைய வாழ்க்கை ஆமென் நிமிர்ந்து எழுந்து ராஜாவின் பிள்ளை என்று சொல்லி துதிக்க கர்த்தர் செய் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.